Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Thovayal ரெசிபி எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். இந்த Thovayal ரெசிபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பொருள் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அதே சமயம் நார்மலாக சைடிஷ் மாதிரி வச்சு சாப்பிட்டுக்காம துவையலை சாப்பாடுக்கு நம்ம போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதனால் வந்து வெறும் சாப்பாடு இருந்தாலே போதும். வெறும் எக்ஸ்ட்ரா நீங்கள் ரசம் அந்த மாதிரி குழம்பு இருந்து கூட தேவையில்லை. வெறும் Thovayal மட்டும் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் நல்லா இந்த அப்பளம் மாதிரி கொஞ்சம் சைடிஷ் இருந்ததுன்னா போதும். அதை மட்டும் நல்லா போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு ரொம்ப. இந்த Thovayal ரெசிபி எப்படி சிம்பிளாக பண்ணலான்றது ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சட்டியில் ஆயில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 4 காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு காஞ்ச மிளகா வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாயை வறுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து புஷ்ஷுன்னு வரும். அந்த மாதிரி அளவுக்கு நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நார்மலாக காஞ்சி போயிருக்கும். அதை வறுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த லெவலுக்கு வறுத்துக்கிட்டாலே போதும். இதை வந்து ஒரு பாத்திரத்துலையோ இல்லை ஒரு பிளேட்லேயோ எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு வந்து ஒரு 50 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் வந்து ஒரு 50-50 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உளுந்து வந்து ஒரு 50 கிராம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா வந்து கடலப்பருப்பு நம்ம பார்த்தாலே தெரியும். அதே சமயம் உளுந்து பார்த்தாலும் தெரியும். நமக்கு நல்லா வந்து செவக்க வந்து நல்லா வறுக்கணும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெயில் சீசனில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இந்த உளுந்தை வந்து ரெகுலராக நீங்கள் உணவில் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி துவையலும் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து உடம்பு குளிர்ச்சியாகும். இந்த மாதிரி நல்லா வந்து செவக்க நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்ம அரைக்கும் போது நல்லாயிருக்கும் அரைச்சி சாப்பிடும்போது. நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பூண்டும் இஞ்சியும் வந்து ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. முழுசாக போட வேணாம், சின்ன சின்னதாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து சின்ன சின்னதாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிட்டு இது கூடவே வந்து பெருங்காயம் வந்து ஒரு பிஞ்ச் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காய தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து இதோட தேங்காவும் உள்ளே சேர்ந்து நல்லா வறுக்கிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. தேங்காவை ஆட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் வறுக்கணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம ஆல்ரெடி கடலப்பருப்பு உளுந்தெல்லாம் வந்து ரொம்ப வறுத்துட்டோம். அதனால் கூட சேர்ந்து வறுக்கும்போது கடலப்பருப்பும் உளுந்தும் தீய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ஓரளவுக்கு வறுத்துக்கிட்டாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம காஞ்ச மிளகாய் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது கூடவே ஃபுல்லாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப நேரம் பண்ண வேணாம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டே வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சிடலாம்.
இப்போ ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைனா வந்து அப்படியே நீங்கள் ஆற வச்சாலும் சரி. நெக்ஸ்ட் வந்து இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆறிட்டுருக்கணும். ஃபேன் காற்றுலேயே ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சியில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக அரைக்க முடியலன்னா கூட பாதி பாதியாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாதி அளவு அரைச்சிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாஸில் வந்து ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாதீங்க, சட்னி மாதிரி ஆகிடும். அதனால் வந்து தண்ணி வந்து அரை கிளாஸ் இந்த லெவலுக்கு அரை கிளாஸ் ஆட் பண்ணாலே போதும். ஆட் பண்ணிட்டு நல்லா அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து Thovayal ரெடி ஆகிடும் நமக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்படி ரொம்ப அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சட்னி மாதிரி ஆகிடும். அதனால் வந்து தண்ணி வந்து கரெக்டாக பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் காலைல பண்ணிங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் இந்த இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதே சமயம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அடுத்த நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாகவே Thovayal பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடுக்கு சைட் டிஷ்ஷாக தான் வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடுக்கு பிணைஞ்சே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு ஃபுல் சாப்பாடும் நீங்கள் காலியாகிடும் நமக்கு. எப்பவும் போல் Thovayal ரெசிபி பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.